ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் குருவே வாழ்க. எங்கும் வாழும் astro bakthi talks நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு குரோதி வருடம் கார்த்திகை 11 செவ்வாய்க்கிழமையான இன்று நவம்பர் 26 2024 பஞ்சாங்கத்தின்படி திதி 3:47 விடியற்காலை வரை ஏகாதேசி, பின்னர் துவாதசி. நட்சத்திரம் அஸ்தம் 4:34 விடியற்காலை வரை, பிறகு சித்திரை. யோகம் பிரத்தி 2:13 இரவு வரை, அதன்பின் ஆயுஷ்மான். கரணம் பவம் 2:25 இரவு வரை, பிறகு பாலவம் 3:48 விடியற்காலை வரை, பிறகு கௌளவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சமநோக்கு நாள். பிறை இன்னைக்கு தேய்பிறை. இன்னைக்கு நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45 வரை, மாலை 4:45லேருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45 வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, குளிகை 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. சந்திராஷ்டம நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இன்னைக்கு சூரிய உதயம் 6:15க்கு, கரணம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை. இன்றைய தினத்தின் கிரக நிலவரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சூரியன் புதன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இப்போது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சர்வ ஏகாதேசி தினம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நற்பலன்களை ஏற்படுத்த நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பண்ணலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஏகாதேசி விரதம், சர்வ ஏகாதேசி. இன்னைக்கு முழுக்க செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் முருகனை வழிபடுறதும் சர்வ ஏகாதேசி அப்போ திருமாலை வழிபடுறதும் ரொம்ப நல்லது. ஸ்ரீரங்க ஸ்ரீ நம்பெருமான் சந்தன மண்டபம் எழுதல அலங்கார திருமஞ்சன சேவை, திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் புறப்பாடு இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, ஆனால் சர்வ ஏகாதேசி அப்படின்னு ஏகாதேசி தினங்களில் வழிபட்டு வந்தோமானால் நம்ம பூர்வீக இல்லை பூர்வ ஜென்ம பாவங்களை கழிக்கக்கூடிய நல்ல நாள், இறை பக்தியோட முத்தி பெறக்கூடிய நல்ல நாள்.
முக்தியை நம்ம கடவுள்கிட்ட சரணடைகிறதுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த சர்வ ஏகாதசி அப்போ வழிபடும் போது, விரதமிருந்து வழிபடும் போது நம்மளுக்கு நல்ல முக்தி நிலையை ஸ்ரீ பெருமாள் கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த நாளில் ஏகாதசி விரதம் இருக்கிறது ரொம்ப நற்பலன்களை ஏற்படுத்தும். நல்ல ஒரு பிராப்தம், ஆயில், இறந்த பிறகும் சொர்க்கம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நாள் ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பலன் அப்படிங்கிறது ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும். அது இல்லாமல் இன்றைக்கி என்ன வழிபாடு பண்ணலான்னா, நீங்கள் விரதம் இருந்து வழிபடுறவங்க வரலாம், இல்லை பால் பழம் சாப்பிட்டு முடியாதவங்க வழிபடலாம். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் தேவையில்லை. இந்த விரதம் ரொம்ப கட்டுப்பாட்டுடன் இருக்கிறதுனால முடிந்தவர்கள் மட்டுமே செய்யுங்கள். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் அருந்தி சாப்பிடலாம். ஒருவேளை விரதம் இருக்கிறது இன்னும் நல்லது. உசிதமான நல்ல பலன் இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு சர்வ ஏகாதேசி நாளில் மிகப்பெரிய நன்மைகள் பெருமாள் கோயிலுக்கு சென்று வருவது ரொம்ப நல்ல உச்சிதமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். ஸ்ரீரங்க நம்பெருமாளும் நல்ல ஒரு ஆசி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். சரி, இப்போது ராசி பலன்கள், அவரவர் ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு நல்ல ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது அமையும். நிறைய நல்ல விஷயங்கள் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சித்தாந்த செயல்பாடுகளை இன்னைக்கு முடிவெடுப்பீங்க. உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. தொழிலில் நிறைய லாபங்கள் கொடுக்கக்கூடிய யுக்திகளையும் இன்னைக்கு கண்டுபிடிப்பீங்க. நிறைய பேர் ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறது இந்த நாளில் ஸ்டார்ட் அப் பண்ணுவீங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடு அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் எப்போதுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. மேஷராசி செவ்வாய்க்கிழமை எப்போவுமே நீங்கள் முருகப்பெருமானை வேண்டி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லா. அது கார்த்திகை செவ்வாய் அப்படிங்கும்போது திருச்செந்தூர் முருகனை இப்போ வேண்டிவாங்க. மற்ற முருகன் கோயிலுக்கு போகிறத விட திருச்செந்தூர் முருகன் மனசார நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு யோகம். ஏழரை சனி நாட்டு சனி கிட்ட போக போகிற காலங்கள் இன்னும் கொஞ்சம் விரைவில் இருக்கிறதுனால திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு அமைதியும் நன்மையும் சுபத்தையும் கொடுக்கும். அப்போ மற்ற முருகன் கோயிலுக்கு போகக்கூடாதானா, கோவமாக போன அந்த பழனி கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கோவம் அதிகமாக வரும். மேஷராசிக்காரங்க பொதுவாகவே கோவம் வரும், இப்போ சொல்லவே வேண்டாம்.
நிறைய குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் இந்த முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைக்கும் போது நல்ல பலன்களை ஏற்படுத்துவார். திருச்செந்தூர் முருகனை இந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாழையில் விளக்கேற்றுங்க. எப்படிங்க செவ்வாழையில் விளக்கேற்றுறது? நிறைய பேர் கேட்குறீங்க. ஒன்றும் இல்லை, செவ்வாழை எடுத்துக்கோங்க. நடுவில் ஒரு சின்ன கட்டம் மாதிரி உள்ளே நோண்டி அதில் நெய் ஊற்றி விளக்கேற்றி வாங்க. நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். ஒரு 6 முகனா 6 வாரங்களை வேண்டி வாங்க. நீங்கள் என்னவோ மனசில் நினச்சிக்கோங்க. ஒரு சின்ன விஷயத்தை கூட நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இது நடக்குதான்னு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். மேஷ ராசிக்காரங்க செவ்வாழையில் விளக்கு போடுங்க. இது வித்தியாசமாக இருக்கு இல்லையா? ஆனால் செஞ்சு பாருங்கள், நிறைய பேர் இதுக்கான பலனை அடைஞ்சிருக்காங்க. அது மாதிரி வீட்டில் கருங்காலி அப்படிங்கிறத எடுத்து வைங்க. ரொம்ப நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு மேஷ ராசிக்காரங்க. கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷப ராசிக்காரங்க இன்னைக்கு நிறைய பேருடைய ஆதரவு, சப்போர்ட் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. எது எடுத்தாலும் யோசித்து செயல்படக்கூடிய நீங்கள் இன்னைக்கு யோசிக்காமல் சில விஷயங்களை செஞ்சு மற்றவங்களோட ஆதரவு வாங்கக்கூடிய நாள். வெற்றி பெறுமான்னு கிட்ட மற்றவங்களோட ஆதரவு இன்னைக்கு கொடுத்து அதன் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய நாள். நட்பு வட்டாரங்கள் விரிவுக்கூடிய நாள். உங்கள் நண்பர்கள் தேடி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சில இடத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள்னால நண்பர்கள் உங்களை காப்பாற்றுவார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கூட இருக்கிற கொலீக்ஸ் கிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ரிஷபராசிக்கு சரியான ஒரு பதில் கிடைக்காது, சரியான விஷயம் நடக்காது. அவங்கக்கிட்ட ரகசியத்தை சொல்லாமல் இருக்கிறது நல்லதுன்னு. உங்கள் குடும்ப விஷயமோ இல்லை வெளி நபர்கிட்ட தேவையில்லாத சொல்கிறது கொஞ்சம் தவிர்க்கிறது ரிஷபராசிக்கு நல்லது. ரிஷபராசி பொதுவாகவே அந்த விஷயத்தில் சாமர்த்தியம் தான் இருந்தாலும் ஏதாவது ஒரு புலம்பல்ல சொல்லிடுவாங்க. சொன்னால் என்ன ஆகும், உங்களுக்கே பிளான் பண்ணுவாங்க. அதனால் ரிஷபராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஏகாதேசினால சர்வ பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலையை அணிவித்து பச்சை கற்பூரத்தை எடுத்து கொண்டு வணங்குங்கள். ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். வர பக்தர்களுக்கெல்லாம் கற்கண்டை விநியோகிப்பது மகாலட்சுமியோடைய முழு அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. தன வரவு, பொருள் வரவு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். எப்பயோ ஒரு விஷயம் நினச்சேங்க, இன்னைக்கு வந்து அதுக்கான காசு அமௌண்ட்டு நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். லோனுன்னு கேட்டுட்டு இருந்த இடத்தெல்லாம் லோன் கிடச்சிரும். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அரசாங்க வேலை உங்களுக்கு தேடி வரும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உயர் பதவி கிடைக்கும். உயர் விஷயங்கள் நடக்கும். உங்களை போற்றி மகிழ்வார்கள். உங்களுடைய மேலதிகாரோடைய பாராட்டுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் மாலை வேலைகளில் பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி சர்வ ஏகாதசி, பெருமாளை வழிபட்டு வர பக்தர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஒரு முந்திரி, ஒரு திராட்சை, அப்புறம் ஒரு கற்கண்டு இதை கலந்து வரவங்களுக்கு கொடுங்க. சுபிட்சமான நல்ல வாழ்க்கை உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடக ராசிக்காரங்க இன்னைக்கு ஆன்மீக சுற்றுலாக்கள், ஆன்மீக விஷயங்கள்ல ரொம்ப சிரத்தை எடுத்து செய்வீங்க. நிறைய பேர் சாமி கும்பிடாதவங்களாம் இன்னைக்கு கும்பிடுவாங்க. ஃப்யூச்சரை பற்றி யோசித்து செயல்படக்கூடிய நாளும் கூட இன்னைக்கு. உத்தியோகத்தில், தொழிலில் நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய முன்னேற்ற பாதையை நோக்கி இன்னைக்கு முடிவெடுப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் எது எதெல்லாம் தொலைச்சிங்களோ அதெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். மலரும் நினைவுகளாக பழைய நண்பர்களுடைய நட்பு அப்படிங்கிற சந்திப்பு கிடைக்கும். இன்றைக்கி லவ் அப்படிங்கிற லைஃப்பில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். அதனால் யோசித்து செயல்படுங்க. விட்டு கொடுத்து போங்க. மனைவியோடன் விட்டு கொடுத்து போனீங்கன்னா என்றைக்கு விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டாங்க. அது மாதிரி கடகராசிக்காரங்க விட்டு கொடுத்து செல்லும் போது கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் சிவபெருமான் வழிபடலாம். இல்லை உங்களுக்கு யோகாதிபதி யார் தெரியுங்களா? செவ்வாய் தான். அதனால் முருகப்பெருமானை வழிபடுங்க. செவ்வாய் ஹோரையில் ரொம்ப நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுத்துருவார். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாள். எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி. வெட்டு வச்சது விளங்கும், தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும். அதுதான் உங்களோட பாலிசி. இப்போ இன்னைக்கு நிறைய சேமிப்பு கொடுத்த சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு சிரத்தை எடுத்து செய்வீங்க. நிறைய பேருக்கு இந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்றைக்கி பண்ணுவீங்க. பேங்க்கு பாலிசிஸ் படி பேங்க்குகளோட சேவிங்ஸ் பண்ணுவீங்க. டெபாசிட் பணம் வந்து சேர்க்கக்கூடிய வழியை தேடுவீங்க. நிறைய பேருக்கு இன்றைக்கி ஃப்யூச்சரை பற்றி நிறைய பிளான் இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய இன்றைக்கி அதை பயன்படுத்திக்கங்க. நல்ல நாள். சிம்மராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் செவ்வாய் பகவானை, நவகிரகத்தில் இருக்க செவ்வாய் பகவானை இந்த விளக்கேற்றி வழிபடுறது ரொம்ப நல்லது. சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றுங்க. சிகப்பு துணியை தானமாக கொடுங்க. முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகப்பெருமான் மனசால் நினச்சிக்குங்க. ரொம்ப நல்ல பலன்களை இது கொடுத்துரும்.
கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க பாராட்டுகள், பரிசுகள், வெகுமதிகள் அப்படிங்கிறது குவியக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு கன்னிராசிக்காரங்க எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். எடுக்கிற காரியங்கள் எல்லாம், முயற்சிகள் எல்லாம் அதிகமான சோர்வுகள் இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே அப்படிங்கிறது சொல்லலாம். நிறைய மெடிக்கலில் இருக்கவங்க, மெடிக்கல் கோர்சஸ் படிக்கிறவங்க, மாணவர்களாக இருப்பவங்களுக்கு நல்ல போட்டித் தேர்வுகளில் வெற்றி. நிறைய பேர் வாங்குவீங்க, அதான் ரொம்ப முக்கியம். பணத்தோட பேர் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப அரிது. நிறைய பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய பெற்றோர்களுக்கு இன்றைக்கி அந்த நாள் அமையும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மாலை வேளைகளில் பெருமாளை துளசி மாலை சாற்றி வழிபடுவது மிகப்பெரிய நற்பலன்களை ஏற்படுத்தி தரும். துலாம் ராசிக்காரங்க இன்றைக்கி ஃப்யூச்சரை பற்றி நிறைய பிளான் பண்ணுவீங்க, சிந்திப்பீங்க. மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு பயம் உங்களுக்கு வரும். இன்னைக்கு எப்படி இருக்க போகிறோம், ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நினச்சி யோசிப்பீங்க. இன்றைக்கி அதுக்கான விஷயம் இன்றைக்கி நடக்கும். என்றைக்குமே ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கும் போது தான் அதுக்கான பிளானை நெக்ஸ்ட்டு பண்ண முடியும். அது மாதிரி இன்றைக்கி அந்த யோசனை வரும். அப்படி ஒரு விஷயங்கள் நடக்கும்போது நம்ம தொழில்லையோ உத்தியோகத்துலேயோ ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் எந்த செக்டாரில் இருந்தாலும் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. எல்லாத்தையும் எச்சரிக்கை உணர்வு இருக்கணும். அதனால் எச்சரிக்கை, நிதானம் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம். வெற்றி பெறக்கூடிய சூட்சமங்களை தெரிஞ்சும் சில நேரத்தில் தடுமாறுவீங்க, அதில் கவனமாக இருக்கணும். எதை நினச்சும் துணிவு கொஞ்சம் இருக்கணும். அது பயத்தை விட்டு துணிஞ்சு செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம் துலாம் ராசிக்காரங்களுக்கு. கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் யோசித்து செயல்படுங்க. இன்னைக்கு வழிபாடாக மாலை வேளைகளில் பெருமாள் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துரும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாராட்டு, புகழ் அப்படின்னு கிடைக்கணும். உங்களோட செயல்களை கண்டு மிரள்வார்கள், மற்றவர்கள் போற்றுவார்கள். பாராட்டு அப்படிங்கிறது மிகையாக கிடைக்கும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பாராட்டி தள்ளுவார்கள். நிறைய ஒரு பிராப்தம் இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு உங்களோட செயல் நற்செயல்களால் ஒரு ஃபேம் கிடைக்கும். நிறைய பேர் இப்போது புகழ் அடைவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி விருச்சிக ராசிக்கு எந்த யோசனையும் இல்லாமல் செயல்படுற விஷயம் கூட இன்றைக்கி வெற்றி பெறும். அது மாற்று கருத்தே இல்லை. எல்லா துறையில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு மிக சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரில் முருகன் வழிபாடு பண்ணி நெய் தீபம் 6 நெய் தீபம் ஏற்றி வர மிகப்பெரிய நற்பலன்களை விருச்சிக ராசிக்கு கொடுத்தே தீரும்.
கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. தனுசு ராசிக்காரங்க, பொறாமை உங்கள் மேலே போட்டி பொறாமை அதிகமாகும். நிறைய செயல்கள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும், பிரச்சனைகளை கொடுக்கும். அதனை கண்டு அஞ்ச வேண்டாம். சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறுங்கிற மாதிரி நீங்கள் சிகரத்தில் ஏறப்போகிறீர்கள். தனுசு ராசிக்காரங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அது மட்டும் நிதானம் தேவை. தனுசு ராசிக்காரங்க மாலை வேளைகளில் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப நல்லது. ஏகாதசி, சர்வ ஏகாதசி பெருமாள் வழிபாடு ரொம்ப உத்தமமான பலனை தரும். பெருமாள் வழிபாடு பண்ணும்போது மட்டும் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு சென்று கண்டிப்பாக துளசி மாலை சாற்றுவதனால் மிகப்பெரிய நற்பலன்கள் எனக்கு ஏற்றி கொடுப்பார். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க, ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். உங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு மிக தெளிவாக முடிவெடுப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாத்தியமாகும். ரொம்ப நிதானமாக யோசிக்கக்கூடிய நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் தடுமாறுவீங்க. இருந்தாலும் வெற்றி உங்களுக்கே அப்படின்னு சொல்லலாம். மாலை நேரங்களில் பெருமாள் வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏலக்காய் மாலை முடிஞ்சால் கோர்த்து மாலையாக போடுங்க. இல்லை என்னால் அவ்வளோலாம் முடியாதுன்னா கொஞ்சமாக துளசி எடுத்துகிட்டு போய் பெருமாளை சேவிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயரை கூட வேண்டிக்கிங்க. ரொம்ப நல்ல பலன்கள் இந்த ஏழரை சனியில் நடக்கும். அதனால் வெண்ணெய் சாற்றி வழிபடுறதும் ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரங்க, புகழ் அடையக்கூடிய நல்ல நாள். ரொம்ப நாள் யோசித்த நல்ல விஷயங்கள்லாம் இன்றைக்கி செய்ய போகிறீங்க. ரொம்ப உங்களை இமிட்டேட் பண்ண, இரிட்டேட் பண்ண ஆளுங்கள்லாம் இன்றைக்கி காணாம போவாங்க. சதய நட்சத்திரக்காரங்க மட்டும் இன்றைக்கி சந்திராஷ்டமம்னால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அன்றாட பணிகளை செய்யுங்க. புது முயற்சிகள்லாம் எடுக்க வேண்டாம். அதை தவிர்த்து வர்றது நல்லது. வெள்ளத்தை உண்பதனால சந்திராஷ்டமத்துடைய பலனை கம்மி பண்ணிடலாம். சந்திராஷ்டம நாளில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடாது, தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தவிர்த்து வந்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நல்ல நாள். கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாளையும் வழிபடுங்க. பெருமாளுக்கு போய் துளசி கொஞ்சோண்டு வச்சுட்டு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்து. எப்போதுமே செவ்வாய்க்கிழமை ஆண்கள் ஆஞ்சநேயரை வழிபடலாம். இன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போகும்போது அப்படியே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வெற்றிலை மாலை ஒரு 27 வெற்றிலை இல்லை 9 வெற்றிலை மாலையை சூட்டலாம். 27ங்கும் போது ஒரு மாலையாக வரும். இந்த மாலையை சாட்டி வழிபடுறது மிகப்பெரிய ஏற்ற பலன்களும் இருக்கும். மீன ராசிக்காரங்க, போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. உங்களை பார்த்தே பொறாமப்படுவாங்க நிறைய பேர். உங்கள் மேலே திருஷ்டி அதிகமாக இருக்குது. ஜனவசியம் பணவசியம் உள்ள ஆள்.
நிறைய பிரச்சனைகளை கிராஸ் பண்ணி வரக்கூடியவங்க மீனராசிக்காரங்க தான். எதிர்நீச்சல் போடக்கூடியவர்கள். இவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடினமானதாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே வருவாங்க. ஆனால் மீனராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒரு சில விஷயங்களில் காம்படேட் பண்ணுவீங்க. காம்படிஷன் இருந்தால் தான் அந்த இடத்துல ஹெல்த்தி சக்ஸஸ் அப்படிங்கிறதே கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி புரிய வைக்கக்கூடிய நாள். மீனராசிக்கு பெருமாள் வழிபாடு இன்றைக்கி ரொம்ப நல்லது. பெருமாளை சேவிக்கும் போது கண்டிப்பாக பச்சை கற்பூரத்தை கையில் வச்சுக்கிட்டு துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. ஆஞ்சநேயருக்கு சென்று செந்தூரம் வெண்ணெய் அதெல்லாம் வாங்கி கொடுத்து கலந்து பூச சொல்லுங்கள் சிலைக்கு. ரொம்ப நல்ல பலன்களை அது ஏற்படுத்தும். உங்களுடைய வெண்ணெயை சாற்றும் போது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் பனி போல் உருகிற மாதிரி, வெண்ணெய் உருகிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் உருகி போயிடும், உங்களுக்கு நிற்காது. அதனால் நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி இந்த மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிரசித்தி. தினமும் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு தினமும் ஒரு விளக்கேற்றி இந்த மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ஏழரை சனி நாட்டு சனியோடைய தாக்கம் முழுவதுமாக குறையும். மீனராசி நேயர்களுக்கு கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. அனைத்து ராசிக்காரனுக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குமாறு என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.